Welcome my channel. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இளநீர் சர்பத் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இளநீர் சர்பத் இளநீர் சர்பத் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நல்ல ஒரு செவ்வ இளநீ எடுத்துக்கலாம். தண்ணி இருக்கா நல்லா செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான இளநீரில் இப்போ நம்ம செய்ய போகிறோம். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஒரு இளநீ எடுத்தாச்சு. அந்த தண்ணி உள்ளே இருக்கும்ல இளநீர், அதை ஒரு கிளாஸில் எடுத்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு முந்நூறு எம்எல் அந்த மாதிரி வந்திருக்கு நம்மளுக்கு. அதுக்கப்புறம் இப்போ உள்ளே இருக்கும்ல ஒரு வெள்ளை கலரு இளநியை ரெண்டாக வெட்டி உள்ளே ஒரு வெள்ளை கலர் இருக்கும்ல, அதை ஒரு கிளாஸில் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து இலசு அப்படிங்கிறதுனால பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதை ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்து போட்டுக்கலாம். இதே இது கொஞ்சம் முத்தின இளநீ, முதிர்ச்சி அடைந்த அந்த இளநீல கொஞ்சம் வெள்ளை கலரில் அதிகமாகவே இருக்கும். அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இது நல்லா சாஃப்டாக இருக்குது. அதை வந்து நம்ம மிக்சியில் ஒரு அரை கூட அரைச்சிக்கலாம். இது வந்து சாஃப்டாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸ்பூனை வச்சு அந்த கிளாஸில் கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டாலே போதுமானதாக இருக்கும். ஏன்னா இது ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிக்சியில் அரைச்சோம் அப்படின்னா டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே இது முதிர்ச்சி அடைந்த நல்லா அந்த திக் வெள்ளை கலரில் இருக்கிறது அதிகமாக இருக்கிறது வந்து ஹார்டாக இருக்கிறதுனால நம்ம மிக்சியில் அரைச்சா தான் கரெக்டாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு செஞ்சாலே போதும். வீடியோவில் பார்க்குறீங்கள்ல, இந்த மாதிரி பண்ணால் போதும். இது கூட ரெண்டரை ஸ்பூனுக்கு நன்னாரி சிரப்பு, கடையிலலாம் கிடைக்கும்ல நன்னாரி சிரப்பு, அதை வாங்கி ஒரு ரெண்டரை ஸ்பூனுக்கு ஊற்றினா போதும். நல்லா அப்படியே எல்லா இடத்துலையும் வர மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த சிரப்பில் உள்ள சுகர் நம்ம இதில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போகிறதில்ல, இந்த சிரப்பில் உள்ள அந்த டேஸ்ட்டு தான். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த இளநீரை இதில் ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ இந்த ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணால் போதும், நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டான இளநீர் சர்பத் வந்து ரெடி ஆயிரும். ஜூஸ் கடையிலலாம் பார்த்துருப்பீங்க இளநீர் சர்பத்துன்னு, அது வேறு ஒன்றுமே இல்லை, இதுதான். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதில் வந்து நம்ம எதுவுமே கூலிங்காக கூலாக ஆட் பண்ணவே இல்லை. ஏன்னா ஃப்ரெஷ்ஷான இளநீர்லேருந்து செஞ்சதுனால நம்மளுக்கு கூலிங்காக தேவைப்பட்டிங்க தேவைன்னா ஒரு ரெண்டு ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம், கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும். இப்போது டேஸ்ட்டான இளநீர் சர்பத் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் ஒரு ஸ்பான்சர்ஷிப் வீடியோ பார்க்கலாம். This video sponsored by Buymote e-shopping. இதில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை சாமானம், ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி திங்ஸ்லாம் கிடைக்கும். நான் கூட ஒரு டைம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். டெலிவரி நல்லா இருந்துச்சு.
பேக்கிங்லாம் சூப்பராக இருந்து ப்ராடக்ட்லாம் ஓவராலாக நல்லா இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். வேணும்னா ஒரு டைம் போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.